om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என்னையே நம்பி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் சந்தோஷங்களும் உண்டாகும்படி உனக்கான அற்புதத்தை நிகழ்த்தி முடிப்பதற்காக தான் om muruga என என் நாமத்தை சொல்லிவிட்டு இதை கேட்கச் சொன்னேன். எனக்கு மனம் மிகவும் கஷ்டமாக இருக்கிறதே, என் கஷ்டங்களை எல்லாம் போக்கி நான் நினைத்ததையெல்லாம் நல்லபடியாய் நடத்தி கொடுங்கள் என நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் உன் எண்ணமானது எப்படி இருக்கிறது தெரியுமா? கஷ்டங்களும் கவலைகளும் நிறைந்த குப்பை கூளமாய் இருக்கிறது. முதலில் என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை உனக்குள் உருவாக்கிக்கொள். நீ மனிதர்களை நம்புவதைக் காட்டிலும் இறைவனை நம்புவது என்பது உனக்கு மிகவும் பலனளிக்கக்கூடிய விஷயம். துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு உனக்கென ஒருவர் கூட இல்லையே. உனக்கென ஒரு ஆறுதல் சொல்லவும் அல்லது அரவணைக்கவும் அல்லது உன் கஷ்டங்களை போக்குவதற்கும் ஒருவர் கூடவா இல்லை என வருத்தப்பட்டு கொண்டே நீ இனி வாழ வேண்டிய அவசியமில்லை. உன் பிறவி பலனையெல்லாம் இப்போது நீ பெறப்போகிறாய். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னோடு நான் இணைந்தே இருக்கப் போகிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் கொடுப்பதற்காக நான் தீர்மானித்து விட்டதால் தான் om muruga என என்னுடைய நாமத்தை சொல்லச் சொன்னேன். இப்போது இந்த நொடியிலிருந்தே பல ஏற்றங்களும் மாற்றங்களும் உன் வாழ்வில் உருவாகி உன் வாழ்க்கையின் உயிரோட்டமே மாறப்போகிறது. மனதால் நினைத்து மனதால் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு உன் மனதில் நினைத்த விஷயங்களை எல்லாம் முடித்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. இப்போது ஒரு விஷயம் நீ ஆசைப்பட்டது போல நடக்கவில்லை என்பதற்காக இனிமேல் வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் வாழப்போகிறோமோ என யோசிக்காதே. என்னுடைய கடைக்கன் பார்வை இப்போது உன் பக்கம் திரும்பிவிட்டதல்லவா? என்னையே மனதில் நினைத்து உருகி வழிபடும் உன் வாழ்க்கையை ஏற்றத்தோடு மாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. வாழ்க்கை என்பது ஒரு கணிதம்தான். அதில் மிக்க சிக்கல்களும் தீர்வுகளும் நிரம்பி இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் விட குடும்பம் என்பது மிகவும் அவசியம் அல்லவா? எதிர்பார்ப்புகளோடு நீ ஒவ்வொரு காலையும் தினமும் எந்திரிக்கிறாய், காலையில் வேலை செய்கிறாய், அளவு அவசர அவசரமாய் கிளம்புகிறாய், எல்லாம் சரிதான். ஆனால் நித்தமும் இரவு தூங்கும் போகும்போது நீ நினைத்தது போலவே நல்லது நடக்கிறதா என்றால் அதுதான் இல்லை. எனக்கு தெரியும் என் செல்வமே, உன்னுடைய ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்புகளோடு தொடங்குகிறது, ஆனால் ஏமாற்றங்களோடு மட்டும்தான் முடிகிறது. உனது கண்ணீர் மட்டுமே நிஜமா? புன்னகை என்பது எனக்கு சாத்தியமே இல்லையா என்பதுதானே கேள்வி. உன் கண்ணீருக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து புன்னகையை நிரந்தரமாய் உனக்காகவே நான் கொடுக்க வந்துவிட்டேன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நிகழக்கூடிய விஷயங்களையும் யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. குடும்பம் என்பது ஒரு வாழ்க்கை பாடம்தானே.
அதில் உறவுகள் எல்லாருமே உன்னை விட்டு பிரியாமல் இருப்பார்கள் என உன்னால் உறுதி கூற முடியுமா? உறவுகள் என்றாலே பிரிவதற்காக தான். ஏனெனில் ஒரு சிலர் எப்போதுமே மற்றவர்களுடன் ஒட்டி இருக்காமல் வெட்டியே இருப்பார்கள். அதுபோல ஒரு சிலர் நூலருந்த காத்தாடி போல எப்போது பார்த்தாலும் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டும் அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்து கொண்டும் இருப்பார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்நாள் முழுவதும் இப்படி போராட்டமாகவே போய்விடுமோ? உழைத்து உழைத்து வேலை செய்து அழித்து கலைந்து இப்படியே வாழ்ந்து விடுவோமோ என யோசிக்காதே. உன் சுகமான சுமைகளை கூட சந்தோஷமாய் மாற்றி வைப்பதற்காக உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேன். கால சக்கரத்தில் சுழன்று கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையானது இனிமேல் அப்படியே மாறி அழகான மலர் போல உனக்கு காட்சியளிக்கப் போகிறது. என் காலடியில் விழுந்து வணங்கி என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் எத்தனையோ பேருக்கு நல்லது செய்யும் போது என் அன்பு பிள்ளையான உன்னை மட்டும் கஷ்டப்படவா விட்டு விடுவேன்? நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுத்து சந்தோஷமாய் நீ வாழ்வதை பார்த்து நானும் முகம் வருகில வாழத்தான் போகிறேன். வேதனைகளும் சோதனைகளும் உன் மனதை நிரப்பாத அளவிற்கு நீ பார்த்துக்கொள் என் செல்வமே. உன் மனம் வாடும்படி நீ எதையும் யோசனை செய்து கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையை நீ சுலபமாய் கடந்து வருவதற்கு எல்லா வகையிலும் உனக்கு நானே துணை நிற்பேன். வாழ்வில் கவலைகளையே சாபமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு தளர்வாய் நடப்பது போல எந்த விஷயத்தையும் தவறுதலாய் நடக்க விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. நீ இப்போது சோதனைகளை அடைந்து கொண்டிருப்பது, அதை கடந்து வர துடித்துக் கொண்டிருப்பதும் எல்லாமே உனக்கான சாதனைகள்தான். ஆம், சோதனைகள் என்பது உன் வாழ்க்கையை மிகவும் முன்னேற்றத்திற்கு கொண்டு வருவதற்காக நான் உனக்கு கொடுத்த சவால்தான். இந்த நேரத்தில் நீ மனம் துவண்டு போகாதே. நீ வணங்கக்கூடிய இந்த வேலவன் உன் அப்பன் பழனி முருகன் உனக்காக இருக்கும் வரையிலும் எந்த விஷயமுமே உனக்கு தடையாக இருக்க நான் விடமாட்டேன். உன் வாழ்க்கையை நிச்சயம் வளமானதாக மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தானே இப்போது உன் வாழ்க்கையே மிகவும் கஷ்டம் நிறைந்ததாக மாறி பாரமாக உனக்கு தோன்றுகிறது. எல்லாம் அறிந்த நான் அத்தனையும் சரி செய்யத்தான் போகிறேன். சூடுபட்ட பூனை எப்படி பயந்து துள்ளி ஓடுமோ அப்படியான் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாம் எப்போது என்னை விட்டு விலகும், எல்லா கஷ்டங்களும் போய் சந்தோஷ வாழ்க்கையை எப்போது நான் வாழ்வேன் என நல்லதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உனக்கு நல்ல பதிலை சொல்வதற்காக நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே நல்லதாக உனக்கு நடக்கப் போகிறது. உன் மனம் ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் வெற்றியும் எல்லாமே உனக்கு இன்ப அதிர்ச்சியாய் வந்து உனக்கு உன்னிடமே வந்து சேரப்போகிறது. கலங்காதே. கலங்கி போயிருக்கும் உன் மனதை என் அருளால் நான் மாற்றி காட்டுவேன்.
காலம் உனக்காக நல்லதாக மாறப்போகிறது. உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறி இனிமையாய் நீ வாழும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். என்னையே வழிபட்டு முருகா முருகா என என்னுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனிமேல் எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியையும் உண்டாக்கி நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக நிறைவான மனதோடு திருப்தியாய் வாழும்படி ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுக்கப் போகிறேன். இனி எல்லா மதிப்பும் மரியாதையும் உனக்கு கூட போகிறது. நீயும் உன் குடும்பமும் சீரும் சிறப்புமாய் செல்வ வளத்தோடு வாழப் போகிறீர்கள். ஆரோக்கியமற்ற உறவுகள் என்பது இனிமேல் உன் குடும்பத்தில் இருக்காது என் செல்வமே. ஏனெனில் நீ பெரிதா நான் பெரிதா, நான் செய்வதுதான் சரி நீ செய்வதுதான் சரி என குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருந்தால் அங்கு நிம்மதியான ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்காது. அதனால்தான் இப்போது உன் வாழ்வில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உண்டாக்கக்கூடிய வகையில் மாபெரும் அற்புதத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். om muruga என்று நீ என் நாமத்தை சொல்லியதின் பலனாக மாபெரும் அற்புதங்கள் எல்லாம் இப்போது உன் வாழ்வில் நிகழப்போகிறது. வாழ்க்கையில் நீ எதையோ தேடிக்கொண்டே இருந்தாய், அது உனக்கு கிடைக்காமல் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது எனதானே நினைத்து கொண்டிருக்கிறாய். மாபெரும் புதையலும் பொக்கிசமும் இப்போது உனக்கு கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றையும் மனநிறைவோடு மன திருப்தியோடு பெற்றுக்கொண்டு நீயும் அமைதியாய் நிம்மதியாய் சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய். வானத்தில் நீ நேற்று பார்த்த அதே மேகங்கள் இன்று இருக்காதுதானே? அதே போலதான் மேகங்களும் சோகங்களும் ஒன்றுதான். நேற்று வந்த உன்னுடைய சோகங்கள் இன்று இல்லாமல் போகும்படியும், நாளை எந்த கஷ்டமுமே இல்லாத நிம்மதியான வாழ்க்கை நீ வாழும்படியும் நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. இன்றே உன்னுடைய அத்தனை கஷ்ட நஷ்டங்களையும் சரி செய்து இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அளவில்லாமல் உனக்கு வாரி வழங்கப் போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும் என உன் அப்பன் முருகன் என்னை நம்பு. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு உணவு அளிப்பவனும் நான் தான். ஒரு குஞ்சு எப்படி முட்டைக்குள் இருந்து வெளிவரும் என அதற்கு வித்தையை கற்றுக் கொடுப்பவனும் நான் தான். கண்ணே திறக்காத கோழி குஞ்சு கூட கண்ணை மூடிக்கொண்டே அந்த முட்டையின் ஓட்டை உடைத்து வெளியே வந்து தன் தாயிடம் போகிறதல்லவா? அதுதான் இந்த உலக அற்புதம். அது உன் வாழ்விலும் நிகழும்.